வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நம்மளுடைய முன்னோர்களை வணங்கணும். நம்ம வாழ்க்கைய மனுஷனா பிறந்துட்ட இந்த வாழ்க்கையில நம்மளுடைய கடமைங்கிறது கடைசி தருணம் வரைக்கும், மரணிக்கிற வரைக்கும் இருக்கிறது. அதுல இருக்கிற கடமை, கடன், என் கடன் பணி செய்து கிடைப்பதுனாக்க நான் கடன் வாங்கிட்டேன் அதனால வேலை செய்யறேன் அப்படின்னு அர்த்தம் இல்லை. என் கடன் அப்படின்னா என் கடமைன்னு அர்த்தம். என் கடமை, என்னுடைய கடமை, உங்களுடைய கடமை, நம்ம ஒவ்வொருடைய கடமை என்ன அப்படின்னு இருந்தாக்க நாம நம்ம தாய் தந்தையருக்கு வணக்கம் செலுத்த வேண்டும். நம்மளுடைய மனைவிக்கு உண்மையாக இருந்து அவளுடன் அன்பு பாராட்டி வாழ வேண்டும். நம்மளுடைய குழந்தைகளை நல்ல குழந்தையாக, சத்தான குழந்தைகளாக இந்த உலகத்துக்கு தர வேண்டும். இதுதான் நம்மளுடைய கடமை. ஒரு நல்ல மனிதனாக நாம் வாழ வேண்டும். வாழ்க்கையில ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் பிறப்பிலிருந்து, ஜனனத்திலிருந்து மரணம் வரைக்க நமக்கு சில சடங்குகள், சாங்கியங்கள், சாஸ்திரங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், வழிபாடுகள் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் அப்படின்னு. பித்ருக்கள் அப்படின்னாக்க முன்னோர்கள் அப்படின்னு அர்த்தம். முன்னோர்கள் அப்படின்னாக்க நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய மூதாதையர்கள், நமக்கு அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி அப்படின்லாம் இருக்கிறவங்க. அதனால முன்னோரை வணங்க வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு, கற்பிக்கப்பட்டிருக்கு, வழிப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுல எப்பெல்லாம் முக்கியமா வழிபடணும் அப்படின்னு இருக்கு. ஒரு வருடத்துக்கு 96 முறை முன்னோர்களுக்கு நாம தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு இருக்கு. தர்ப்பணம் அப்படிங்கிறது அர்ப்பணம். அந்த தர்ப்பணம் அப்படிங்கிறத நாம ஒரு வருடத்துல 96 தடவை செய்யணும். அந்த 96 தடவை செய்யணும் அப்படிங்கிறது கடமை, நியமம். ஆனால் சில காலங்கள்லாவது கண்டிப்பா செய்யணும். எப்பெல்லாம் செய்யணும் அப்படின்னா, பொதுவா மாதா மாதம் தமிழ் பிறப்பு அப்ப செய்யணும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை அது செய்யணும். அமாவாசைங்கிறதே நம்மளுடைய முன்னோர்களை நாம் வழிபடுவதற்கு உண்டான நாள். பௌர்ணமி என்பது தெய்வங்களை வழிபடுவதற்கான நாள், சித்த புருஷர்களை வழிபடுவதற்கான நாள். இதை ஞாபகத்துல வச்சுக்கணும். அப்ப அந்த உனக்கு நமக்கு ஆப்ஷன் மேல ஆப்ஷனா கொடுத்துக்கிட்டே இருக்கு இந்த சாஸ்திரங்கள். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த 3 அமாவாசைகள். சமீபத்துல டிவி சேனல்களுக்கெல்லாம் வரக்கூடிய ஒரு ஜோதிடர் ஒருத்தர், அந்த ஜோதிடர் வரக்கூடிய ஆடி அமாவாசைய மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மகாலயம் அப்படிங்கிறது புரட்டாசி மாசத்துல வரக்கூடியது தான் மகாலயபட்ச அமாவாசை அப்படிங்கிறது. இது ஆடி அமாவாசை, தை அமாவாசை ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இந்த ஒரு வருடத்துல இந்த ஒவ்வொரு அமாவாசையும் விசேஷம்தான், முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்ததுதான். ஆனா இந்த மூன்று அமாவாசைகள் இன்னும் ரொம்ப விசேஷமாயிருக்கு. உத்தராயண காலம் தொடக்கம், தட்சிணாயன காலம் தொடக்கம் அப்படின்ட்டுலாம் இருக்கு இல்லையா? அந்த வகையில தான் இந்த தை மாத அமாவாசையும் ஆடி மாச அமாவாசையும், இந்த தை அமாவாசை ஆடி அமாவாசைக்கு நடுவுல இருக்கக்கூடிய புரட்டாசி அமாவாசை இப்படியாக பிரிக்கப்பட்டிருக்கு, வகுக்கப்பட்டிருக்கு, பகுக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று ஆடி அமாவாசை. அந்த ஆடி அமாவாசை நாளில் நாம் நம் முன்னோர்களை வணங்குவோம். இறந்து போன நம் அப்பா அம்மாவை, மூதாதையர்களை வணங்கி ஆராதனைகள் செய்தால் நமக்கு உண்டான தோஷங்கள் பாவங்கள் விலகும், புண்ணியங்கள் பெருகும்னு சொல்லுது சாஸ்திரம். வருஷா வருஷம் இந்த தை அமாவாசை ஆடி அமாவாசை நாளில நாம தான தர்ம காரியங்கள் செய்யறதுங்கிறது நமக்கு புண்ணியங்களை சேர்க்கும். போன வருஷம் பண்ணிட்டேன் சார், ரைட். நேற்றுக்கு சாப்பிட்டீங்கல்ல, இன்னைக்கு சாப்பிட்றோம்ல, நாளைக்கும் சாப்பிடுவோம்ல. ஆகவே நாம் மரணிக்கிற வரை இந்த தர்ம நியமங்களை அதனாலதான் கடன்னு சொல்லுது. இதை கடைசி காலம் வரைக்கும் நாம் உசுரோடு இருக்கிற வரைக்கும், எங்க அப்பா வெங்கட்ராமன் இப்போ உயிரோட இல்லை, எங்க அம்மா ருக்மிணி உயிரோட இல்லை, அவர்களுக்கான தர்ப்பண சிரார்த்த காரியங்களை நான் குறைவர செஞ்சுக்கிட்டே வரணும். அப்பதான் என்னுடைய வாரிசு சௌக்கியமா சந்தோஷமா இருக்கும். அதுக்கு அவங்க மூலமா அவங்களுக்கு கிடைக்கிற வாரிசுகள் சந்தோஷமா இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு நியமங்கள் தர்மசாஸ்திரங்கள் கட்டமைக்கப்பட்டுச்சு. வரக்கூடிய வியாழக்கிழமை ஆடி அமாவாசை நாள்ல நம்ம தெய்வ கடாட்சம் சேனல் நண்பர்களுக்காக அன்பர்களுக்காக நாங்க எப்போதுமே செய்யறது தான். நிறைய அகத்திக்கீரைகள் பசுக்களுக்கு கொடுக்கிறது புண்ணியம். அமாவாசை நாளன்னைக்கு பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது புண்ணியம். அதே போல ஒரு பூஜை நடத்தி அந்த பூஜையில மற்றவர்களுக்காகவும் அவர்களுடைய கோத்திரங்கள் இறந்து போனவர்களுடைய பெயர்களை சொல்லி அப்படி பூஜிப்பது வழக்கமாகவே வச்சிட்டு இருக்கிற விஷயம் நிறைய தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. அதற்கு அடுத்தாப்புல அமாவாசை நாள்ல அன்னதானம் கொடுப்பதையும் தொடர்ந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டே வரோம். எங்களுடைய டீம் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த வரக்கூடிய ஆடி அமாவாசை நாள்ல இப்படி உங்களால் முடிந்த பசுவுக்கு நாங்க அகத்திக்கீரை கொடுக்கறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். நிறைய அகத்திக்கீரைகள், நிறைய வாழைப்பழங்கள், நிறைய பேருக்கு அன்னதானங்கள் அப்படின்னு கொடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு 201 ரூபாய், 201 ரூபாயை நீங்கள் இந்த ஜிபே நம்பருக்கு செலுத்தி இந்த வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் இறந்து போனவர்களுடைய, உங்கள் வீட்டில் இறந்து போனவர்களுடைய அவர்கள் பெயர், கோத்திரம் முதலானவற்றை அனுப்பிச்சிங்கனாக்கா இந்த பூஜையில உங்களுடைய முன்னோர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்து நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக தோஷங்கள் ஏதுமின்றி பாவங்கள் அனைத்தும் விலகி சீரும் சிறப்புமாக செம்மையாக வாழ்வதற்கு நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். நீங்கள் எங்களை நம்பினால், நீங்கள் இந்த பூஜையில் கலந்து கொள்ள விரும்பினால், நீங்கள் இந்த ஜிபே நம்பருக்கு 201 ரூபாய் அனுப்புங்கள். இல்லைங்க, நான் போன தடவை எனக்கு ஒருத்தர் 1001 ரூபா அனுப்பிச்சார், 501 ரூபா அனுப்பிச்சாங்க. 1001 ரூபாய் அனுப்பி எதுவுமே வேணாம், நீங்க இந்த அன்னதானத்துல பங்கெடுத்துக்கிறேன் அப்படின்னு விஜயகுமார் சார் அப்படிங்கிறவர் பம்மல்ல இருக்கார், அப்படி அனுப்பிச்சார். அதே போல இங்க புக் ஸ்டால் வச்சிருக்கிற ஒரு அக்கா, அவங்க 501 ரூபா அனுப்பிச்சாங்க. இன்னொருத்தங்க 301 ரூபா அனுப்பிச்சாங்க. 201 ரூபாய் அனுப்புங்க, உங்களால முடிஞ்சதை அனுப்புங்கன்னு நான் சொல்றேன். அதற்கு மேலும் நீங்கள் இந்த அன்னதானத்தில் பங்கு கொள்ள வேண்டும் என்று நினைத்து நீங்கள் வழங்கினால் அது உங்களுக்கு இன்னும் பல சந்தோஷங்களை வாழ்க்கையில் கொடுக்க வல்லது. ஆகவே ஆடி அமாவாசையில் நம்முடைய முன்னோர்களை வணங்குவோம், ஆராதிப்போம், சீராட்டுவோம், பாராட்டுவோம், போற்றி துதித்து நம் முன்னோர்களை வழிபடுவோம். நாம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்கும் நம் குழந்தைகள் இன்னும் இன்னும் சீரும் சிறப்புமாக வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வருவதற்கும் முன்னோர் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆடி அமாவாசையில் இந்த பூஜையில் கலந்து கொள்ள நினைப்பவர்கள் இந்த எண்.